நமஸ்தே. இப்போ நம்ம வந்து ஓமந்தூரார் ரெட்டியாருடைய மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சர். இந்த தகவல்லாம் வந்து எனக்கு கிருஷ்ணன்ஜி வந்து எனக்கு ரொம்ப அழகாக சொன்னார். நாங்கள் தென்கோடிப்பாக்கத்துக்கு இன்று டியூஷன் சென்டர் பண்பாட்டு வகுப்பு ஆசிரியர்களை சந்தித்து இன்றைக்கி மீட்டிங்காக வந்திருந்தோம். வர வழியில் இன்றைக்கி கிருஷ்ணன்ஜி ஃபோன் பண்ணார். இவருடைய முழு சரித்திரத்தை ரொம்ப அழகாக சொன்னார். அதை கேட்டதுமே அவரை பார்க்கணுன்னு, அந்த இடத்த பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது, வந்தேன். இந்த பண்பாட்டு வகுப்பு பேரே வந்து ஓமந்தூரார் ராமசாமி ஸ்ரீ ராமானுஜ அறக்கட்டளை பண்பாட்டு வகுப்பு தென்கோடி பாக்கம்ட்டு பேர் வச்சுருக்கோம். இந்த பேரும் நம்ம கிருஷ்ணன்ஜி தான் வழிமொழிந்தார். அவருடைய ஆலோசனை மட்டும் இல்லாமல் அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப மனசில் இனிமையாக பதிஞ்சுது. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். நான் எதிர்பார்த்த மாதிரியே எல்லாமே இன்றைக்கி அமைஞ்சது. குன்ன.